R S S நினைத்ததால் தான் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டுள்ளார், அவங்களோட தலையீடு தான் இதுல ஜாஸ்தியா இருக்குங்கிற ஒரு பார்வை பரவலாக வைக்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
முதல் விஷயம் சுபாஜி, பாஜக ஆர் எஸ் எஸ் இதனுடைய உள்ளர்த்தம் தெரியாமையே தமிழகத்துல நிறைய பேர் இருக்காங்க. சோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். பாஜக வந்து ஆர் எஸ் எஸ் ஒரு கிளை. ஆர் எஸ் எஸ் வந்து பலவிதமான கிளைகள் இருக்கு. அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்க சொன்னீங்கல்ல இப்ப நூற்றாண்டு கண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி, நீங்க வந்து நூறு வருஷமா ஒரு அமைப்பு வந்து உடையாம இருக்கு அப்படிங்கிறத இந்தியால இல்ல, உலகத்துல எந்த அமைப்புலயுமே நீங்க காட்ட முடியாது. உலகத்துல ஒரே ஒரு அமைப்பு நீங்க ஆர் எஸ் எஸ் மாதிரி நூறு வருஷம் உடையாம ஏதாவது ஒரு அமைப்பு வந்து உலகத்துல நூறு வருஷம் இருக்கு அப்படின்னா அது கிட்டத்தட்ட பத்து அமைப்பு பதினைந்து அமைப்பா உடைஞ்சிடும், அதுல இருந்து கிளை அமைப்புகளை. ஆனா ஆர் எஸ் எஸ் எப்படி தெரியுமா, அதனுடைய கிளைகள் வந்து நிறைய இடத்துல பிரிஞ்சிருக்கு. ஒரு ஹிந்து முன்னணியாக ஒரு கிளை பிரிஞ்சிருக்கு, விஸ்வ இந்து பரிஷத்தாக ஒரு கிளை பிரிஞ்சிருக்கு, ஏபிவிபியாக ஒரு கிளை பிரிஞ்சிருக்கு, வனவாசி சேவா கேந்திராவாக ஒரு கிளை பிரிஞ்சிருக்கு, பஜ்ரங்களாக ஒரு கிளை பிரிஞ்சிருக்கு, பிஜேபியாக ஒரு கிளை பிரிஞ்சிருக்கு. நீங்க என்னதான் பாத்தீங்கன்னாலும் பிஜேபி அப்படிங்கறது ஆர் எஸ் எஸ் ஒரு கிளை. ஹிந்து தர்மத்தை காப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி கூட இன்னும் நிறைய பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அது சுத்தமா சுத்தமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு தவறான ஒரு செய்தி. இது என்னன்னா ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிறது வந்து தேசத்தை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு மட்டும்தான். இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏடிஎம்கே காரங்களோ திமுக காரங்களோ உறுப்பினர் சேர்த்து பார்த்திருப்பீங்க, பாஜக காரர்கள் உறுப்பினர் சேர்த்து பார்த்திருப்பீங்க, பாமக உறுப்பினர் சேர்த்து பார்த்திருப்பீங்க. இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கூட இது வந்து இதெல்லாம் கட்சிகள் அமைப்புல கூட திக உறுப்பினர் சேர்த்து பார்த்திருப்பீங்க. வேற சில அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. பிஎஃப்ஐ எல்லாம் தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ இருந்தது, சிபிஐ, இவங்கெல்லாம் கூட உறுப்பினர் சேர்த்து பார்த்திருப்பீங்க. ஆர் எஸ் எஸ் உறுப்பினர் சேர்த்து எங்கேயா பார்த்திருக்கீங்களா? எந்த இடத்துலயும் நீங்க ஆர் எஸ் எஸ் இவர்கள் வந்து உறுப்பினர் சேர்த்து நீங்க வந்து இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல உருவான ஒரு அமைப்புல உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி சேர்த்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஏன்னா ஆர் எஸ் எஸ்ல வந்து ஒரு பேர் உண்டு, சுயம் சேவக் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. சுயமாக சேவை செய்வதற்காக இந்த நாட்டிற்காக வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உண்டு. பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை அவர்களை மாற்றுவதாக முடிவெடுத்தது வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை. அதுதான் நம்ம நன்றாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து அண்ணாமலையினுடைய மாற்றமாக நீங்க பார்க்கக்கூடாது சுபாஜி. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்குமே அதே மாநில தலைவர் ரிப்பீட்டே ஆகல. இந்த மாநில தலைவர் நியமனத்துல இந்த ஒரு விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க காஷ்மீர்ல இருந்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதற்கொண்டு எந்த மாநிலத்திலையுமே அதே மாநில தலைவர் ரிப்பீட் ஆகல, அண்ணாமலை அவர்களும் ரிப்பீட் ஆகல. அதுதான் இது நீங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா யார் வேணாலும் எந்த பொறுப்புக்கு வேணாலும் போகலாம். ஆனா அதே நேரத்துல வந்து அண்ணாமலை அவர்களை வந்து பாஜக தலைமை வந்து கைவிட்டுருச்சா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்கேயும் நான் ஆர் எஸ் எஸ் தான் காட்ட விரும்புகிறேன். ஏன்னா விஷயம் என்னன்னா, இந்த கட்சியிலேயோ இந்த அமைப்பிலேயோ மக்களுக்காகவோ கட்சிக்காகவோ அமைப்புக்காகவோ உழைத்தவன் இது வரைக்கும் கீழே போனதா சரித்திரம் கிடையாது, மேல போனதா மட்டும்தான் சரித்திரம் உண்டு. இது வரைக்கும் அதுக்கு அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டே உங்களால சொல்ல முடியாது. பாருப்பா இத்தனை வருஷம் கட்சி வேலை செஞ்சாம்பா இவன் அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிட்டாம்பா அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புல ஒரு நிர்வாகியோ ஒரு காரியகர்த்தரையோ ஒரு சுயம் சேவகியோ உங்களால காட்டவே முடியாது. இதுதான் இதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அண்ணாமலை அவர்களை கூட மாநில தலைவர்ல இருந்து மாத்திருக்காங்க அப்படின்னா மாநில தலைவர்ல இருந்து அவர் மாற்றப்படவில்லை, அதற்கு அடுத்த அடுத்த பொறுப்புக்கு அவர் கொண்டு போய் விட்டுருக்காரு. நீங்க கேக்குறீங்களா, நிறைய பேர் இதுல கேட்கிற விஷயங்கள் பார்த்துப்பேன், ஐயோ அண்ணாமலை வந்து மாநில தலைவர் விட்டு தூக்கிட்டாங்க, பாஜக தலைவர் விட்டு இறக்கிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் அப்படி கேக்குது. எனக்கு எப்படி கேக்குது அப்படின்னா, தேசிய தலைமை வந்து அவருடைய மூக்கணாங்கோட அறுத்துட்டு வாடிவாசலை விட்டு கரூர் காலை வெளியே அனுப்பி இருக்கிற மாதிரி தெரியுது. இதை நாங்க பார்க்கறது வந்து அப்படிதான் பாக்குறோம்.
வெளியே வந்து நீ பாட்டு போங்க விளையாட்ட விளையாடுப்பா, முடிஞ்ச அளவுக்கு எவன் பிடிக்கிறான்னு பாத்திரலாம், இந்த காளையை எவன் அடக்கிறான்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அடக்க முடியாத ஒரு காளை சுபாஜி. அந்த காளையை வந்து நீங்க ஒரு மாவட்ட மாநில ஆபீஸ்ல உட்கார வச்சு நீங்க அமைப்பு வேலைகளை பாருங்க அப்படின்னா அண்ணாமலை அண்ணன் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, எனக்கு அமைப்பு வேலை பாக்குறதுக்கு கேசவ நாயகி இருக்காரு, எனக்கு அது வேலை கிடையாது, நான் என்னுடைய பாணியில் அரசியல் செய்ய போகிறேன், அவ்வளவுதானே. இல்ல நன்றாக தாராளமா போய் அரசியல் செய்ய, அவர் தேசிய பொறுப்பு கொடுக்கப்படலாம், நாளைக்கு ஒருவேளை உள்துறையில இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள்ல ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்படலாம், இளைஞரணி தேசிய தலைவராக மாற்றப்படலாம், யார் கண்டா நாளைக்கு தேசிய பாஜகவினுடைய தலைவராக கூட அண்ணாமலை அவர்கள் வந்து அமர்த்தப்படலாம். ஏன்னா எங்க கட்சியில நாங்க பெருமையா சொல்லிக்குவோம், யாருக்கு எப்ப எந்த பதவி கிடைக்கும். நாங்க திமுகவா நாளைக்கு காலையில ஸ்டாலின் இல்லை அப்படின்னா உதயநிதியை கொண்டு வரதுக்கும், உதயநிதி இல்லைன்னா இன்பநிதியை கொண்டு வரதுக்கும், நாங்க அப்படிலாம் கிடையாது.